வணக்கம், Viji's Kitchen இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் கால் கப்பு பொடியாக கட் பண்ணி எல்லாம் சேர்த்துக்குங்க. நல்லா தேங்காய் ஃப்ரை ஆனோடனே கொஞ்சம் கல்பாசி, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி காய்ந்த மிளகாய் சேர்த்து அரை ஸ்பூன் முழுமல்லி போட்டு நல்லா வறுத்துக்குங்க. கருவேப்பிலை ரெண்டு இணுக்கு போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. சிக்கன் அரை கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மசாலாவை ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு ஆயில் சூடான உடனே சோம்பு கால் ஸ்பூன் போட்டு சோம்பு பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டால் போதும் அரை கிலோ சிக்கனுக்கு. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ரெட் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கன் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து பாருங்கள், மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி. ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கார்னிஷ்க்கு கொத்தமல்லி தழை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, ரைஸுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.